இந்த ரெண்டு ஹீரோயின் இந்த படத்தில் ஒரு வாட்டி கூட என்னை பார்த்து I love you சொல்லவே இல்லை. உயிரே உறவே தமிழே, இதை மட்டும் தமிழில் சொல்லிடுறேன், இதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்காது. இந்தியாவின் தொடர்பு மொழியான ஆங்கிலத்தில் இப்பொழுது பேச போகிறேன். இல்லைங்க, இது பாலிடிக்ஸ் எல்லாம் இல்லை, please. Years before when we was forty, forty-five, I don't remember the years, though it hurts sometimes when people like uh, Abirami says, நான் பதினோரு வயசுலேருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு. பக்கத்தில் trisha உட்காந்துருக்காங்க, அதுக்காக ஒரு மரியாதை, அந்த நம்பர் சொல்லாமல் இருந்திருக்கலாம்ல. பரவாயில்ல, போயிட்டு போகுது, அதெல்லாம் தாண்டி வந்துட்டேன் நான். அதனால் இப்போ அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்க முடியாது. எங்கள் ரெண்டு பேரையும் ரெண்டு தோளில் வச்சுட்டு இருந்திருக்கீங்க நீங்கள், அது தெரியல எங்களுக்கு. ஸோ சாரி மட்டும் சொல்லலாம். இந்த படம் எங்களுடைய offering, peace offering, and the fault lies with us. பண்ணியிருக்கலாம், இன்னும் நல்லா இன்னும் நல்லான்னு பண்ணாமலே இருந்துட்டோங்கிறது தான் எங்களுடைய தவறு. So it this is a stage for celebration, let's not make it a stage for an apology. இவருக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், அது ஒரு கோவத்தில் வச்சது தான், ஆனால் இங்கே சொல்லலாம். வெறும் மணிரத்னம் இல்லைங்க, அவர் அஞ்சரை மணி ரத்னம். அங்கே வந்து உக்காந்துருவார் காலைல அஞ்சரை மணிக்கு. அவங்க அப்பா வந்து ரொம்ப என்னை பிடிக்குங்கிறத விட பாசம். ஏதாவது எனக்கு ஒன்றுன்னா வந்து என் சட்டையை நனைச்சிட்டு போயிடுவார். நடிகர்கள் பேர் சொல்லக்கூடாது, ஒரு பெரிய நடிகர் இன்னொரு பெரிய நடிகரை, புதுசாக வந்த நடிகரை வாழ்த்திருக்காரு, பயப்படாமல் நல்லா நடிங்க. அதுக்கு அந்த புது நடிகர் சொன்னாராம், நீங்களும் சார் சின்ன பையன் தானேன்னு கேர்லெஸ்ஸாக இருந்துடாதீங்க, நல்லா நடிங்க அப்படின்னாராம். இது யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கேன், பேரெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை.
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.